இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் உண்டியல்கள் தைப்பூச திருவிழாவில் குவிந்த பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பியதை அடுத்து உண்டியல்களை திறக்கப்பட்டு எண்ணப்பட்டதில் காணிக்கையாக வரவு மூன்று கோடி முப்பத்தோரு லட்சம் தாண்டியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் தைப்பூச திருவிழா காரணமாக குவிந்த பக்தர்கள் கூட்டத்தில் உண்டியல் நிரம்பியது. உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து பிரித்து எண்ணப்பட்டது. இன்றைய நாள் எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் மூன்று கோடியே முப்பத்தோரு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கிராமும் வெள்ளி இருபத்தோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு கிராமும் கிடைத்தது. மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, மியான்மர் உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உண்டியல் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் பலர் பங்கேற்றனர். செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.